Praise the Lord. நீதிமொழிகள் அதிகாரம் 13, இறை வார்த்தை 1. ஞானமுள்ள மகன் தந்தையின் நற்பயிற்சியை ஏற்றுக்கொள்வான், இருமாப்புள்ளவனோ கண்டிக்கப்படுதலை பொருட்படுத்த மாட்டான். ஆம், ஞானமுள்ள மகன் தந்தை சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையையும் கடைபிடித்து வாழ்பவன்தான் ஞானமுள்ள மகன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம் தந்தை கட்டளையிட்டு சொன்ன எல்லா செயல்களையும் செய்து முடித்தார். அவருடைய திருவுளத்தை நிறைவேற்றினார். ஆண்டவரே அவருக்கு கீழ்ப்படியும் போது நாம் எப்படிப்பட்ட மனிதர்களாக இருக்கிறோம்? நம்ம தந்தைக்கு கீழ்ப்படுகிறோமா? அவர் சொல்கிற வார்த்தைகளை நாம் கேட்கிறோமா? நம்ம ஒவ்வொரு நாளும் சிந்தித்து பார்ப்போம். போட்டி, பொறாமை, அவர் என்ன சொல்வது, நாம் என்ன கேட்பது என்ற எண்ணத்தை நம் உள்ளத்திலிருந்து முதலில் அடியோடு எடுத்து போடுவோம். நம்முடைய தந்தையார் நமக்கு நல்லது தான் செய்வார் என்ற நம்பிக்கை நமக்கு வேணும். இந்த ஊதாரி மைந்தனுடைய வார்த்தைகளை கேட்டிருப்பீங்க. இந்த மைந்தன் என்ன செய்தான் என்று பாருங்க. இளைய மகன் என்ன செய்தான்? தம் தந்தையோட சொத்துக்களெல்லாம் எடுத்துக்கிட்டு ஊதாரியை அலைந்து திரிந்து இறுதியாக உணவு கூட கிடைக்கல, சாப்பிட எதுவுமே இல்லாமல் பன்னிங்க சாப்பிட்ற அந்த தானியம் கூட அவனுக்கு கிடைக்காம அவன் ரொம்ப கஷ்டப்படுறான். அப்பா அவன் உணர்ந்து பார்க்குறான், நம்ம அப்பா வீட்டில் வந்து எவ்வளோ பேர் வேலைக்காரவங்க வசதியாக சாப்பிட்றாங்க, வசதியாக வாழ்கிறாங்க, நம்ம ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும்னு சொல்லிட்டு அவன் தந்தையை நோக்கி ஓடி வருகிறான். வந்தவன் என்ன சொல்கிறான்? அப்பா, நான் உமக்கும் கடவுளுக்கும் துரோகம் செய்தேன்னு சொல்கிறான், பாவம் செய்தேன்னு சொல்லிட்டு. அதனால் அவன் என்ன பண்ணுறான்? மன்னிப்பு கேட்குறான். அவன் தந்தை என்ன செய்தார்? அவன் எவ்வளவு தவறு செய்தாலும் அந்த தவறை மறந்துட்டார். தன் மகனை பார்த்தோன்னே ஓடி போய் கட்டி பிடிச்சி அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கார். விருந்து வைக்கிறார் எல்லாத்துக்கும், அவனுக்கு விலையுயர்ந்த ஆடை அனுப்பிக்கிறாரு, கொழுத்த கன்று அடித்து அவருக்கு எல்லாருக்கும் உணவு கொடுக்குறாங்க. அப்போ ஒரு தந்தை வந்து தம் மகனை கண்டித்து திருத்துறாருனா நிச்சயமாக அவன் நல்ல வழியில் நடக்கணும்னு தான். இப்போ நம்மளுடைய ஆண்டவர் என்ன செய்கிறார்? நம்மளை இந்த நாளில் நம்ம ஒரு தவறு செய்யும்போது நம்ம தண்டிப்பார் தான். அதுலேருந்து நம்ம திருந்தி நம்ம ஆண்டவர் இடத்துல மீண்டும் மீண்டுமாய் நம்ம போகணும். அதை தான் எதிர்பார்க்கிறாரு. நீ திரும்ப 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 தவறு செய்துக்கிட்டே இருந்தால் எவ்வளோ அவருடைய எவ்வளோ வேதனைப்படும்.
மனிதராக நம்மளாலே தாங்க முடியல. நம்ம பிள்ளைங்க திரும்ப திரும்ப ஒரு தவறை செய்யும் போது நம்மளால் ஏற்றுக்க முடியாமல் எவ்வளோ வேதனைப்படுறோம், கோபப்படுறோம். ஆனால் ஆண்டவர் நம்மக்கிட்ட கோபப்படலை ஒரு நாளும். நீ எவ்வளோ தவறு செஞ்சாலும், நீ பாவம் செஞ்சாலும், நீ ஏன் பிள்ளை தான், என்கிட்ட வான்னு சொல்லி நம்மளை இருக்கரம் விரித்தவராக, இதயத்தை திறந்தவராக நமக்காக காத்துட்ருக்கார். நம்ம ஆண்டவரிடத்துல செல்றதுக்கு இந்த நாளில் முயற்சி செய்வோமா? அவருடைய மடியில் மகனாக இருப்பதற்காய் நாம் முயற்சி செய்வோமா? அதற்காய் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, உம்முடைய மகனாக மகளாக நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்கிற வரைக்கும் உம்முடைய பிள்ளைகளாக இருக்கணும்ப்பா. உம்முடைய பாதத்தில் நாங்கள் வந்து சேரணும் ஆண்டவரே. உமக்குரிய பிள்ளைகளாக நாங்கள் இருக்கணும் ஆண்டவரே. ஆம் தகப்பனே, தந்தையை கண்டிக்கிறதை நாங்கள் வந்து இனிமேலும் தவறாக நாங்கள் எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உம்முடைய கண்டித்தல் எங்களுக்கு மகிழ்ச்சியை தருவதாகப்பா. அப்படியாய் நாங்கள் வாழ வளர மகிழ்ச்சியை தர வேண்டுமாய் உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். இந்த வேண்டலாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமென்.